இவரை போல வாழுங்கள், இப்படி வாழுங்கள், அவரை போல வாழுங்கள், இவரை போல வாழுங்கள் தான் சொல்றோம். என்னை போல வாழுங்கள் யாருன்னா சொல்லுங்க, நீங்க கேட்டிருக்கீங்களா? என்னை போல வாழுங்கள்னு யாருன்னா சொன்னது கேட்டிருக்கீங்களா? யாரும் கேட்க முடியாது. காரணம், அவரவர்களிடத்திலே இருக்கக்கூடிய குறைபாடுகள், அவரவர்களிடத்திலே இருக்கக்கூடிய குறைபாடுகள். துறவினா கல்யாணம் பண்ணிக்காம இருக்கணுமா? இல்லை. குடும்ப வாழ்வு, குடும்பத்திலே இருந்து கொண்டே துறவரத்தை மேற்கொள்ளலாம் என்று இந்த உலகத்திற்கு போதித்தவர் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள். புத்தர் சோறாக்கி தின்னலை, காவி உடை அணிந்து கொண்டு பிச்சை எடுத்துத்தான் சாப்பிட்டார் புத்தர். நாம பார்க்குறோம், வீடு வீடா போய் பிச்சை எடுத்தார். அதே போல சுவாமி விவேகானந்தர், இங்க பார்க்கும்போது பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க, சந்தோஷம். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், அவருடைய கதை ஒரு எனக்கு ஞாபகம் வருது, சொற்பொழிவு. லண்டன் நகரத்திற்கு சென்றார் சுவாமி விவேகானந்தர். 3 மணி நேரம் பெண்களுடைய சுதந்திரத்தை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். கீழே இறங்கினார் சுவாமி விவேகானந்தர். ஒரு வெள்ளைக்காரன் கேட்டான், சுவாமி விவேகானந்தரே, என்னப்பா 3 மணி நேரம் பெண்களுடைய சுதந்திரத்தை பற்றியே பேசுனியே, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை போல உங்க நாட்டில் இருக்குதா பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதா? உங்க நாட்டில் பெண்களுக்கு சுதந்திரமே இல்லையே, நீ என்ன 3 மணி நேரம் பெண்களுடைய சுதந்திரத்தை பற்றி பேசினியே, இது உனக்கு தகுமான்னு கேட்டான். சொல்லிட்டு சொன்னா, எங்க நாட்டிலெல்லாம் அப்படி இல்லை. நான் லண்டன் வீதியிலே வருவேன், என்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வருவேன், என்னுடைய நண்பன் எதிரிலே தென்படுவான். என்னுடைய மனைவி இப்படி கையை நீட்டி என்னுடைய நண்பனுடைய கையில் நீட்டி ஷேக் ஹேண்ட் என்று சொல்லுவான், கையை குலுக்குவாள் என் பொண்டாட்டி. இப்பேற்பட்ட சுதந்திரம் உங்கள் நாட்டில் இருக்குதா அப்படின்னு கேட்டான் வெள்ளைக்காரன். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், அப்படியா, உங்கள் நாட்டினுடைய அதிபர் யார் என்று கேட்டார். எலிசபெத் மகாராணினா. சுவாமி விவேகானந்தர் கேட்டார், எலிசபெத் மகாராணியா, அந்த மகாராணியுடைய கையை பிடிச்சி நீ குலுக்கி இருக்கிறியான்னு கேட்டார். அவன் சொன்னா, இது என்னையா அகராதி, அவங்க நாட்டினுடைய அதிபர் மகாராணி, அவங்கள பார்க்கறதே ரொம்ப கஷ்டம், பார்க்கறதே எப்போ ஒரு முறை நாங்கள் பார்க்குறோம். அந்த அம்மா போப் ஆண்டவரை போய் சந்திக்கணும்னு சொன்னால் பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா தேவையில்லை, கொலை கொள்ளை அடித்தாலும் குற்றவாளி என்று சொல்லப்பட மாட்டார். இப்பேற்பட்டவங்க மகாராணி எலிசபெத் மகாராணி, அவங்க கையை பிடிச்சி எப்படி குலுக்க முடியும்னு கேட்டான் வெள்ளைக்காரன். சுவாமி விவேகானந்தர் சொன்னார் அந்த வெள்ளைக்காரனை பார்த்து, உங்கள் நாட்டிலே இருப்பதோ ஒரே ஒரு மகாராணி, எங்களுடைய பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் மகாராணிகள். இந்த பாருங்க, அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமியுடைய அந்த கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறார். கொள்கை பரப்பு செயலாளர், அந்த கொள்கை எதை சொல்லுகிறது? பாதி பாராளுமன்றத்தில் கேட்டு தானே இருக்கிறோம், 50% கொடு, 33% கொடு, கொடுத்த பாடா இல்லையே. ஆனால் பெண்களுக்கு சுதந்திரத்தை அளித்து இந்த பெண்களெல்லாம் சன்மார்க்கிகளாக இங்கே வருகை தந்து வீற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுதான் வெற்றி. கடை விரித்தேன் கொள்வார் இல்லையா? எவன் சொன்னவன்? யார் சொல்றது? சொல்லலாமா? அப்படிதான் சொன்னான் பாரதி மேலே, தமிழ் இனி மெல்ல சாகும் சொல்லியிருக்கிறாரா? சொன்னாரா பாரதி? இருக்குதா? தமிழ் இனி மெல்ல சாகுனார். நாங்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, அப்போ கூட தமிழ் மொழி மெல்ல தான் சாகும், சீக்கிரமாக மெல்ல தான் சாகும். அப்போவே சாகுறது இல்லை, எல்லா மொழியும் அப்பவே செத்து போடும். ஆனால் தமிழ் மொழி மெல்ல சாகும். அப்படியே நம்ம பொருள் எடுத்துக்கலாம். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. இதோ பாருங்கள், கொள்முதலை பாருங்கள், பார்த்து கொண்டிருக்கிறது உலகம். வருத்தப்பட்டார், வேதனைப்பட்டார். என்னன்னா சத்தியத்தை சொல்றாரே. எத்தனை அவமானங்களை தாங்கினார்கள், எத்தனை அவமானம் சொன்னாரு அருட்பிரகாச vallalar ராமலிங்க சாமி, பரங்கிப்பேட்டை அரணாவா? அரணா. நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். கடலூர் மாவட்டம் லால்பேட்டை. லால்பேட்டை அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் வருகை தருகிறார். மேட்டுக்குப்பத்துலேருந்து வருகை தர்றாரு. நேராக அப்படி வர்றார். ரம்ஜான் காலம், நோம்பு காலம். நேராக வந்தார் அப்படியே லால்பேட்டை, இன்றைய லால்பேட்டை வீராணம் ஏரி பக்கத்தில் இருக்குது. அங்கே பள்ளிவாசல், கொஞ்சம் ஓய்வெடுவதற்காக அந்த பள்ளிவாசல் திண்ணையிலே வந்து அமர்ந்தார். எல்லாம் பார்த்தாங்க பாயெல்லாம், ராமலிங்க சுவாமி இங்கே வந்துட்டுக்கிறாரு, மசூதி திண்ணையில் உட்காந்துக்கிறாரு. சாமி உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. இல்லை இல்லை போங்க, நீங்கள் நோம்பெல்லாம் திறந்துடுங்க, திறந்துடுங்க. இல்லை சாமி நீங்கள் வரணும், நீங்களும் நோம்பை திறக்கணும். நம்ம ஆளெல்லாம் இப்போ போடுறான். யார்? ரம்ஜான் மாதம் வந்து அரசியல் தலைவர்களெல்லாம் அழைத்து கொண்டு நோன்பு வைக்கக்கூடிய நிகழ்ச்சி, நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி. என்னடா திறக்கிறது? என்ன திறக்கிறது? அது அது பூட் போட்டுக்குதா? நோன்பு துறக்கின்ற நிகழ்ச்சி, துறப்பது, நோன்பிலிருந்து துறப்பது. கூப்பிடுறாங்க vallalar ராமலிங்க சுவாமியை, வாங்க சாமி நோன்பு துறக்கலாம், நீங்கள் போய் துறங்குப்பா, திறந்த பிறகு நீங்கள் துறவி, நான் எப்பவுமே துறவினர். சாமி வாங்க. இல்லை நீங்கள் போய் திறங்க. லால்பேட்டை மக்களுக்கு தெரியும் ஜீவகாருண்யம். அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் ஜீவகாருண்யம். நோன்பு கஞ்சியில் ஹைமா, ஹைமா உலகம் பூரா தான் ஹைமா, ஆடோ மாடோ ஒட்டகமோ ஏதோ ஒன்று தெரியும். பார்த்தார்கள், எவ்வளோ நேரம் இருக்குது? அரை மணி நேரம் இருக்குது நோன்பு திறக்கிறதுக்கு. உடனடியாக ஒரு மண்கலயத்தை கொண்டு வந்தார்கள். அரிசியை போட்டாங்க, பருப்பை போட்டாங்க, நோன்பு கஞ்சி காய்ச்சிட்டாங்க. சாமி எங்கள் கஞ்சி அந்த பக்கங்குது, நான்வெஜ், நீங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு எங்களோட வரணும், உங்களுடைய கஞ்சி இங்கே இருக்குது, உங்களுடைய கஞ்சி இங்கே இருக்குது, இது சைவம் ஜீவகாருண்யம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், வாங்க போகலாம். அந்த நான்வெஜ் கஞ்சியை ஒதுக்கி விட்டாங்க. கஞ்சியை இஸ்லாமானவர்கள் யாரும் அதிகமாக குடிக்கலை.
ஜீவகாருண்யம் போற்றுகின்ற அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் அந்த கஞ்சியை எடுத்து குடித்தார்கள், நோன்பை துறந்தார்கள். எல்லோரும் நோன்பை துறந்தார்கள். சகோதரர்களே, 1862ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு எவ்வளோ காலம் ஆகுது? இன்னைக்கு எவ்வளோ காலம் ஆகுது? 165 வருஷம் ஆகுது. அதற்கு அடுத்து ரம்ஜான் நோன்பில் இருந்து அந்த லால்பேட்டை நகரத்திலே ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ ஹைமா போடாமல்தான் இன்று வரை கஞ்சியை காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். இது யாருடைய கொள்கை? நடந்து வந்தார், ஓய்வு எடுக்கணும்னு உக்காந்தார் ராமலிங்க சாமி. அந்த திண்ணில உக்காந்தார். உட்கார்ந்த உடனே டவர் எப்படி கட்டிச்சு பார், டவர் கட்டிச்சு பார். பைக்கெல்லாம் வரணும், சன்மார்க்கத்துக்கு வரணும், டவர் கிடைக்குது, ரீசார்ஜ் பண்ணிக்கணும். நான் ரீசார்ஜ் ஆனவன், எனக்கு டவர் கிடைச்சிருக்குது, டவர் கிடைத்து கொண்டே இருக்கிறது. நான் கீழே விழுந்துட்டேன், இடுப்பு வலி. ஐயா கிட்ட சொன்னேன், நான் நின்று பேசுகிறவன் உட்காந்து பேசலாமான்னு நினைக்கிறேன். அப்படி மைக் எடுத்து அதனால தான் கொடுத்தாரு. ஆனால் என்ன வழியே இல்லை, வெளியே இல்லை, ரீசார்ஜ். எனக்கு டவர் கட்டிடுச்சு. என்ன டவர்? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள். இந்த டவர் நமக்கு கிடைச்சிடுச்சு. இன்று வரை நோம்பு கஞ்சி போய் பாருங்க, கேளுங்க. என்ன காரணம், என்ன நோக்கம் என்று சொன்னால், அவர் நடந்து வந்த பாதை நல்வழி பெற்றது. அவர்கள் அமர்ந்திருந்த பாதை அருளை இந்த உலகத்திலே போதித்தது. இவ்வளவு தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்பா நோம்பு கஞ்சி கறியெல்லாம் போட்டு குடிக்கிறீங்கலாம் சொல்லலையே. பார்த்த மாத்திரத்திலே அவன் அவன் மாறிடுறான். மாறிட்டானே, மாறிட்டான். அதே தின்ன மாத்திடுச்சு. அதே தின்ன ஏழு கிணறுல செவன் ஹில்ஸில் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் வாழ்ந்த வீடு, அவர் படுத்து உறங்கிய திண்ணை போனேன், போய் பார்க்கணும் ஆசை எனக்கு. அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி சென்னையில் இருந்தார், ஏழு கிணறுல போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. போனேன், போய் பார்த்தா அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் திண்ணையிலே படுத்திருப்பார். ரொம்ப லேட்டாக வரந்த தலைவர் அவர்களுக்கும் சொல்கிறேன், எல்லோருக்கும் சொல்கிறேன், அந்த திண்ணை அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் படுத்து உறங்கிய திண்ணையை கழிவறையாக ஆக்கியிருக்கிறார்கள். கழிவறை. எனக்கும் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமிக்கு என்ன சம்பந்தம்? துடிச்சிச்சு, துடிச்சிச்சு. எங்கள் தலைவராக போயிருந்தார், இந்திய தேசிய லீக்குடைய தலைவர் லத்தீப் பாய், எல்லோருக்கும் தெரியும், வக்ஃப் போர்டு சேர்மன், வாணியம்பாடி எம்எல்ஏ. நேராக போயிட்டேன் சட்டசபை. அவர் ஒரு ரூம், எளிமையான ஒரு தலைவர். இந்த மாதிரி இருக்குது தலைவரை ஏழு கிணறுல என்ன கழிவறை கட்டி வச்சிருக்கிறான், அவர் படுத்து உறங்கின இடம். அப்படியாப்பா, எனக்கு தெரியலையப்பா, வாப்பா போகலாம். சேப்பாக்கம் எம்எல்ஏ அப்போ வா போகலான்னார். போய் எல்லாத்தையும் கேட்டால், ஆமாம் இதை வேற ஆள் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணி சுவாதனம் எடுத்தான். ஏண்டா சுவாதீனம் வீட்டை எடுத்துக்கங்கடா, பொடி போட்டுனே சொன்னார். டேய் சுவாதீனம் வீட்டை எடுத்துக்கங்கடா, இதை ஏன்டா எடுத்தீங்க? அங்கேன்னு வந்து திரு ஒற்றியூர்லு வந்து இங்கே படுக்கிறவர் அவரு, இப்பேற்பட்ட இடத்த கழிவறை கட்டி வச்சிருக்கிறியே கேட்டார். அவன் வந்தான், யார் கட்டினவன்? இடிச்சு தள்ளு, இடிச்சு தள்ளு. என்ன உறவு, என்ன சம்பந்தம், எப்படி கடிச்சிச்சு டவர், எப்படி ஆச்சு ரீசார்ஜ், என்ன காரணம், என்ன புரியல. லத்தீப் பன்மொழி புலவர் இதை சொல்லக்கூடிய அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், எல்லோருக்கும் பொதுவாக துடிக்கும், அப்படியே துடிக்கும். அதனால தான் இங்கே பெண்கள் வந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் கண்ட கனவு, கடை விரித்தேன் கொள்வார் உண்டு என்று பெண்களும் இன்று சன்மார்கிகளாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சந்தோஷப்பட வேண்டிய வேலை. மாணிக்க வாசகர் தன்னுடைய பதிகத்திலே பதிவு செய்ததெல்லாம் திருவாசகத்தை போய் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சாமி திருவாசகம் எங்கேயாவது முற்றோதுதல் நடந்தா போய் அப்படி நிற்பாராம், இப்படி கை கட்டி நிற்பாராம். அப்படியே கை கட்டி நின்றுட்டு அப்படியே கீழே மயக்கமாச்சு விழுந்துருவார். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கும் உருவாருன்னு எப்போ வந்துச்சு தெரியுமா? அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள், அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் திருவாசகத்தை கேட்ட மாத்திரத்திலே மயக்கம் அடைந்து விடுவார். மயக்கம் கீழே விழுந்துருவார். இன்று திரு அருட்பாவுடைய முற்றோதுதல் நடத்தும் பொழுது நமக்கெல்லாம் திருமால் மயக்க நிலை இருக்கிறதே, அந்த மயக்க நிலையை இன்று உலகம் கண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் குருவுக்கு கொடுத்த கண்ணியம், குருவுக்கு கொடுத்த மரியாதை. இந்த குருவுக்கு கொடுக்கணும். இந்த சன்மார்க்க சுத்த சன்மார்க்க சபையை வழிநடத்தி செல்கிறார்களே, கண்ணியப்படுத்தணும், அவங்கள மரியாதை கொடுக்கணும். இப்பேற்பட்ட இந்த சங்கம், இந்த சுத்த sanmarga sangam, சுத்த sanmarga sangam. அதனால்தான் உத்தமர் தன் உறவு வேண்டும்னார். எல்லாரையும் சொல்லலையே, எல்லாரையும் சொல்லலையே vallalar, அருட்பிரகாச vallalar. உத்தமர்த்தம், உத்தமர்னா யாரு? நல்லவன். இந்த உறவை எனக்கு கொடுனாரு. இந்த உறவை தான் எனக்கு கொடுக்கணும். எல்லாம் மனுஷனா எல்லாம் திருடன், கொலை பண்ணுறவன், கொள்ளை அடிக்கிறவன், போடுறவன், இதெல்லாம் இல்லை. உத்தமர்த்தம் உறவு வேண்டும். என்ன சொன்னாரு? உத்தமர். இந்த உலகத்திலே உத்தமர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் அந்த குருவை போற்றினார்கள். குருவை போற்றினார். அதனால தான் சிவபெருமான் என்ன பண்ணாரு? 50% பெண்களுக்கு கொடுத்தார். பெண்களுக்கு கொடுத்தார். நாமெல்லாம் பார்க்குறோம், எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். பிரம்மாவிடம், பிரம்மா அங்கே இருக்கிறார். சிவபெருமான்ட்ட தேவர்கள் எல்லாம் வந்தார்கள். சிவபெருமானே, தேவர் இந்த பிரம்மா ரொம்ப பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார். சிவபெருமானுக்கு 5 தலை, எனக்கும் 5 தலை, எல்லாம் எல்லாம் ஏன் எல்லாம் அங்கே சிவபெருமான்ட்டே ஓடுறீங்க, என்கிட்ட ஏன் அதிகமாக வரமாட்டேன்றீங்க? பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார். 5 தலை அவருக்கும் எனக்கும் 5 தலை. அப்படியா போப்பா வரனார் சிவபெருமான். நேராக வந்தார். பிரம்மாவனுடைய தலையை ஒரு தலையை இப்படி கிள்ளினார். கிள்ளி இப்படி கீழே போட்டார். பிரம்மாவனுடைய கண்கள், மூக்கு, காது, வா எல்லாம் கீழே வந்து விழுந்துடுச்சு. மண்டை ஓடு மட்டும் கையில் நின்றுச்சு. கபாலம், கபாலம், கபாலீஸ்வரர். இப்படி உதறினார் உதறினாரு.
விழல. தூரத்தில் இருந்து பார்த்தால் உமையவள் உமாதேவி பார்த்து கொண்டிருந்தாள். என்னுடைய கணவருக்கு, என்னுடைய கணவனுக்கு கையில பிரம்மாவுடைய மண்டை ஓடு. தவம் கிடந்தாள். ஒத்தை காலை தூக்கிக்கின்னு அப்படியே தவம் கிடந்தாள். ஒரு காலில், ஒரு காலில் மட்டுமல்ல, பெரு விரலிலே, பெரு விரலிலே மட்டுமல்ல, அந்த பெருவிரலிலே இருக்கக்கூடிய நகத்தின் மீது நின்று கொண்டு 7 நாட்கள் தவம் கிடந்தாள். பிரம்மாவுடைய மண்டை ஓடு சிவபெருமான் கையில் இருந்த அந்த மண்டை ஓடு கீழே விழுந்தது. சிவபெருமான் பார்த்தார். ரிஷப வாகனத்தில் அமர்ந்து கொண்ட சிவபெருமான் கேட்டார், உமையவளே பார்வதியே, மண்டை ஓடு உன்னுடைய தவத்தால் விலகிவிட்டது, உனக்கு என்ன வேணும் கேள், நான் தரேன். என்ன வேணாலும் கொடுப்பீங்களா? பார்வதி கேட்டா. ஆ, கொடுக்குறேன். உங்களுடைய அங்கத்திலே எனக்கு பாதி வேண்டும் என்று கேட்டாள். உங்களுடைய அங்கத்திலே எனக்கு பாதி வேண்டும், அவ்வளவுதானே, கொடுத்துட்றேன், இதோ எடுத்துக்கோ. லெஃப்ட் இடபாகம் எடுத்து கொடுத்துட்டாரு. ஏன் வலபாகத்தை கொடுக்கக்கூடாதா? எல்லாம் வலம் தானே. கிரி வலம், கிரி இடது இல்லை திருவண்ணாமலை, கிரி வலம், வலபாகத்தை கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுக்கல சிவபெருமான்? அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், 100க்கு 95 பேருக்கு லெஃப்ட் சைடில் தான் இருதயம் இருக்கிறது. 5 பேருக்கு ஏதோ இந்த பக்கம் இருக்குதான், விஞ்ஞானி டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பக்கம் இருதயம் இருப்பதால் இருதயத்தை பகுதியை சிவபெருமான் உமையவளுக்கு கொடுத்தாள். நாம கூட மனைவி மீது இப்படித்தான் அன்பை செலுத்தணும், இப்படித்தான் அன்பை செலுத்தணும். சொல்லி கொடுக்கிறது, அது சைவமாக இருக்கட்டும், சுத்த சன்மார்க்கமாக இருக்கட்டும், வணங்குவதற்கு மட்டுமல்ல வாழ்வதற்கும் சொல்லி கொடுப்பது சுத்த சன்மார்க்க சபை. வாழ்வதற்கு இப்படித்தான் வாழியா, வாழ்வதற்கும். அதனால கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அங்கத்துல பாதி கொடுத்த உடனே உமையவள் பார்வதி அங்காளம்மா என்று அழைக்கப்பட்டாள். சிவபெருமானுடைய அங்கத்திலே பாதி வந்ததால் அங்காளம்மா என்று அழைக்கப்பட்டாள். சும்மாலாம் இல்லை, அங்காளம்மா என்று அழைக்கப்பட்டாள். அதனால தான் நடராஜருடைய திருவடி இருக்குது டான்ஸ், டான்ஸ் மாஸ்டர் யாரு? சிவபெருமான். எந்த காலை ஊனிக்கின்னு எந்த காலில் ஆடுறாரு சொல்லுங்களாமா? வலது காலை ஊன்றிக்கொண்டு இடது காலில் ஆடுறாரு. இந்த ஆட்டம் யாருடையது? லெப்ட் உமையவள். மாணிக்கவாசகர் தன்னுடைய பதிகத்திலே பதிவு செய்கிறார், ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, மற்றொரு பற்றி இங்கு அரியன் போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. இந்த கால் ஆடுது, இது உமையவளுக்கு, பெண்களுக்கு சொந்தமானது. 50% அன்னைக்கே கொடுத்தாச்சு. இந்த கால் ஆடினா எல்லாம் ஆடும். நாமெல்லாம் டிஆர் மகாலிங்கம் படத்தை பார்த்துருக்கிறோம், பாட்டெல்லாம் கேட்டுக்கிறோம். நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் சிவபெருமான் சொல்றார். இந்த அசைவு யாருதுன்னா பெண்கள். பெண்களுடைய அந்த பாகம், இடபாகம், அந்த கால் ஆடினால்தான் எல்லாம் ஆடும். அதனால வீட்டுக்கு போயிட்டு பெண்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் பாயெல்லாம் சொன்னார், நாங்கள் ஆடினா தான் எல்லாம் ஆடுதுன்னு சொல்லக்கூடாது.
இதுல ஒரு நுணுக்கம், ஒரு நுட்பம் என்னன்னா, சிவபெருமான் தன்னுடைய வலது காலை ஊண்டி நின்றால்தான் உமையவள் இந்த இடது காலை எடுத்து ஆட முடியும். இல்லைன்னா ஆட முடியாது, இல்லைன்னா ஆட முடியாது. இதை சொல்லக்கூடிய இந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், சுத்த சன்மார்க்க சபை என்று சொல்லக்கூடிய இந்த சுத்த சன்மார்க்க சபையிலே அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே என்று கடவுளை இந்த பிடி பிடிச்சாரு. இந்த பிடிக்குள்ளே பிடித்து இன்று உலகத்திலே அன்பை விதைத்தார்கள். இந்த அன்பால தான் எல்லாமே செய்ய முடியும். இன்று நாம் பார்க்கிறோம், மாணிக்கவாசகர் குரு 63 நாயன்மாரை பற்றி சுத்த சன்மார்க்க சபையில் என்ன பேசணும்? பேச சொல்றாரு vallalar. Vallalar சொல்றார், 63 நாயன்மார்களுடைய வரலாறும் இந்த உலகத்திற்கு சித்தியை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லுவது என்று சொன்னார். எப்பேற்பட்ட பெருமகன்! என் பேச்ச கேளுப்பா, திரு அருட்பாவை மட்டும் ஓதுப்பான்னு சொல்லலையே, சுயநலம் இல்லையே. 63 நாயன்மாருடைய வரலாறும் சித்தி பெறக்கூடியதுதான் சொன்னார் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி. இப்படித்தான் வாழ்ந்தார்கள் நாயன்மார்கள், இப்படித்தானே வாழ்ந்தாரே. விரல்மிண்ட நாயனார், கேரளா மலையாளி, திருவாரூர் கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் வராரு. நேரா வந்தாரு. தேவாசிரியர் மண்டபத்தில் சிவனடியார்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வணங்கல, போயிட்டாரு. விரல்மிண்ட நாயனார் கேட்டாரு, யார் அவரு? யார் அவரு? அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார், வன் தொண்டர். என்னையா சிவனடியாரை வணங்காம நேராக போயிருக்கிறான் அந்த ஆளு, என்ன அர்த்தம்? அதெல்லாம் பேசாதீங்கன்னாரு விரல்மிண்ட நாயனாருக்கு. அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொன்னார், யார் என்ன இருக்கட்டும், அவன் யாரானா இருக்கட்டும், சிவனடியாரை வணங்காமல் போனால் என்ன ஆளு? அதனால சைவ சமயத்தில் இருந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை நான் நீக்குகிறேன். நீக்கிட்டார். யாரு? ஒரு மலையாளி, சுந்தரமூர்த்தி நாயனார், சமயக்குறவர். நேரா அப்படி பார்த்தாரு, எங்கேயா போறான் அந்த ஆளு? சுந்தரமூர்த்தி நாயனார் கருவறைக்கு சென்றார். கருவறையிலையா தியாகராஜன் உள்ள கூப்பிட்டுக்கினானா? சிவனடியாரை வணங்காதே அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை கருவறையிலே தியாகேசன் சேர்த்துக்கினானா? எப்பேற்பட்ட ஆளு அந்த ஆளு? யாரு? தியாகேசன், திருவாரூர். அந்த ஆள் சேர்த்துக்கினாரா? சைவ சமயத்தில் இருந்து சிவபெருமானை நீக்குகிறேன். எந்த மார்க்கத்திலேயாவது சொல்ல முடியுமா? எந்த மார்க்கத்திலேயாவது சொல்ல முடியுமா? அல்லாவை இஸ்லாம் மதத்தில் இருந்து நீக்குகிறேன் சொல்ல முடியுமா? முகமது நபியை இஸ்லாம் மதத்தில் இருந்து நீக்க முடியும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இது ஒரு ஆன்மீக விடுதலை. அதனால தான் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று சொன்னார் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி. இந்த சுதந்திரம் எங்க இருக்குது? சுதந்திரம், ஆன்மீகம், இந்த விடுதலை எங்கே இருக்கிறது? சுத்த சன்மார்க்கத்திலே இருக்கிறது. சுத்த சன்மார்க்கத்திலே இருக்கிறது. இதுதான் சைவம். சைவத்தை பற்றி நாம பேசுகிறோம் இந்த சபையிலே என்று சொன்னால் இப்படித்தான் வாழ்ந்து காட்டினார்கள். அன்பு என்பது மனிதர்கள் மீது மட்டுமல்ல, எல்லா உயிர்களிலும் அன்பை வைக்க வேண்டும் என்று போதித்தவர்கள். அது எதுவானா இருக்கட்டும்பா, அன்பை வை. வேறு யார் இந்த உலகத்தில் சொல்ல முடியும்? வேறு யார் சொன்னாங்க? யாரும் சொல்லலை. இப்போ எங்களால் சொல்ல முடியல. நாங்கள் சட்டையை போட்டால் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்னு போடணும். செருப்பு முதல் முதல்ல போட்டால், காலில் இப்போ கூட போட்டால் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்னு சொல்லணும். நாங்கள் சொல்லணும். எது தொடங்கினாலும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் நாமம் சாற்றி இந்த ஆடையை அணிகிறேன், செருப்பை போடுறேன், சோறை தின்றேன். இதுதான் நபி வழி. ஆட்டை அறுக்கும்போது, மாட்டை அறுக்கும்போது, ஒட்டகத்தை அறுக்கும்போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன், அவனுடைய நாமத்தை சொல்லி அறுக்கிறேனா அந்த ஆடு சொல்லும், டேய் மாடு சொல்லும், ஒட்டகம் சொல்லும், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். அடே டே அப்பா, கழுத்துல கத்தியை வச்சுட்டு அளவற்ற அருளாளனா அன்புடையோனா எப்படா சொல்றேன் நான் இருக்கிறேன்? ஆடு மாடு கேட்காதா? அதனால தான் என்ன சொன்னாரு நபிகள் நாயகம், அல்லாஹு பிஸ்மி அக்பர், அல்லாஹ் பெரியவன், அர்த்தம் தள்ளுறான்ட்டார். ஹலால் இப்போ போடுறான் போடல, ஹலாலா இருக்கட்டும் அது ஹராமா இருக்கட்டும், ஒரு உயிரை கொல்லக்கூடாது. அந்த உயிர் இருக்கிறது என்று சொன்னால் எப்படி துடிக்கும்? நாமெல்லாம் பார்க்குறோம், நாமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனுநீதி சோழனுடைய வரலாறை நாமெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கன்றை மனுநீதி சோழனுடைய மகன் வீதி விடங்கன் தேரேறி கொன்று விட்டான். பெல் அடிச்சுச்சே பசுமாடு வந்தா வெளியே மனுநீதி சோழன், என்னப்பா உன் மகன் ஒரு கன்றை தேரேற்றி கொண்டு விட்டான். அப்படியா? துடிக்கிறது பசு. அப்படியா? என் மகனை தேரேறி கொண்டுடுப்பா. யார் சொன்னா? மனுநீதி சோழன். எப்படி கன்றை இழந்த பசு துடிக்கிறதோ அப்படி நானும் துடிக்க வேண்டும். இதை சொல்லுவது சைவ சமயம். ஒரு பருந்து ஒரு புறாவை துரத்தி கொண்டு வந்தது. பருந்து புறாவை துரத்துகிறது. புறா உயிருக்கு பயந்து கொண்டு வருகிறது. சிபி சக்கரவர்த்தியினுடைய தோட்டத்தில் வந்து விழுந்துச்சு. சிபி சக்கரவர்த்தி பார்த்தான், ஏ பருந்து, எதுக்கு புறாவை துரத்துற? பருந்து கேட்டுச்சு, அது என்னுடைய உணவு, அதை நீ தடுப்பதற்கு யார்? உனக்கு என்ன உணவு தேவை? தொடக்கறி வேணும்னு. தொடக்கறி, அவ்வளவுதானே. சிபி சக்கரவர்த்தி என்கின்ற மன்னன் வாளை எடுத்தான், தன்னுடைய தொடையை வெட்டினான். பருந்தை பார்த்து சொன்னான், தொடக்கறி தானே தேவை, எடுத்துட்டு போ. தொடக்கறி தானே, எடுத்துட்டு போ. ஒரு பறவையின் மீது அன்பை காட்ட சொல்லுகிறது சைவ சமயம். இதைத்தான் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் எல்லா உயிரினங்களிலும் நீங்கள் இரக்கத்தை காட்டுங்கள், கருணையை வையுங்கள், அன்பை செலுத்துங்கள் என்று எல்லா உயிர்களுக்கும் சொன்ன ஒரே ஒரு தீர்க்கதரிசி, ஒரே ஒரு இறை தூதர், ஒரே ஒரு அவதார புருஷர் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் தான்.
வேற யாரும் சொல்லல. 1,24,000 நபிமார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தூதராய் அனுப்பியிருக்கிறேன். குர்ஆன்ல எவ்வளோ பேருக்கு தெரியுங்களா? 25 பேர் நபிமார் தான் இருக்குது பேர். நியூ டெஸ்ட்மெண்ட்ல 600 பேர் தான் இருக்குது. 1,24,000 நபிமார்கள் இறை தூதர்கள் சொல்றானே, எங்க இருக்குது லிஸ்ட்டு? சிவபெருமான்கிட்ட இருக்குது. சிவபெருமான்கிட்ட இருக்குது லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டு அவர்கிட்ட இருக்குது. அவர் சொல்றாரு, எந்த நபிமார்களும் எந்த இறை தூதர்களும் மனிதர்களிடத்திலே தான் அன்பை காட்டச் சொன்னார்கள். ஆனால் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள் தான் இதோ இருக்கிறதே ஆகாரம், இதுக்கு அடிமைப்பட்டவன், நஷ்டவாளியாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு என் உணவே வேற. 122 கிலோ இருந்தாங்க, 96 கிலோ ஆயிருக்கிறேன். இந்த ஆகாரம், இதோ தேக சம்பந்தம், இதோ உறக்கம், எல்லாத்தையும் குறைச்சிட்டேன், எல்லாத்தையும் குறைச்சிட்டேன். இந்த பயமே கிடையாது. பாய் என்ன இப்படியெல்லாம் பேசுறியே, உன் ஜாதி பற்றி நீ இப்படியெல்லாம் பேசுறியே, உங்களை என்ன ஏதோ சொல்கிறது இல்லையா? என்ன சொல்கிறது எவனோ? சத்தியத்தை பற்றி பேசுறதுக்கு என்ன, யார் என்ன சொல்லுவது? சத்திய சன்மார்க்க சபையை பற்றி பேசுவதற்கு யார் என்ன சொல்றது? சத்தியத்தை சொல்றதுடா, சத்தியத்தை சொல்லிட்டு போ, பயமே கிடையாது. இதோ ஆகாரம், தேக சம்பந்தம், உறக்கம், பயம், இது எல்லாம் என்கிட்ட இருந்தது. எல்லாவற்றையும் நீக்கியவர், மருளை நீக்கியவர், அருளை கொடுத்தவர் அருட்பிரகாச vallalar ராமலிங்க சுவாமி அவர்கள். அதை போல அந்த அருளை மட்டுமல்ல பொருளையும் கொடுத்து இங்கே கண்ணியப்படுத்தினார்கள். இந்த நேரத்திலே அவர்களுக்கு நன்றியை சொல்லக்கூடிய வகையிலே இவர்களெல்லாம் வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை விட, காவேரி ஆற்றின் மணலின் எண்ணிக்கையை விட, நீங்களெல்லாம் ஆண்டு நீண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி, மலையெல்லாம் வளத்தை பாடும் என்று சொல்லக்கூடிய, மலையெல்லாம் வளத்தை பாடும், கலையெல்லாம் பன்மை பாடும் என்று சொல்லக்கூடிய அந்த மலையும் கலையும் மரமும் பூச்சியும் பொட்டும் உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. மலையெல்லாம் வளத்தை பாடும், தமிழ் கலையெல்லாம் பன்மை பாடும், படை பகையெல்லாம் நடுங்கி ஓடும், கோடு வளர் காடு தண்ணில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மாநிலமும் பாடுமிசை ஜோடி குயில் தாளமிகு புண்ணிலமும் பட்டுக்கொடி கொற்றக்குடை சுற்றிச்சுழு வெற்றி திரு முத்து தமிழ் பெற்றுக்குல கற்றுச்சுடர். மானங்காக்க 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 காப்போம் அருட்பிரகாச vallalar சுத்த சன்மார்க்க சபையையும் அவருடைய கொள்கைகளையும் நடைமுறைகளையும் காப்போம் என கூறி இந்த அளவிலே என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.